எல்லாருக்குமே நெஞ்செரிச்சல், எல்லாருக்குமே இந்த அசிடிட்டி இஷ்யூலாம் இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னோட குடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கு அப்படிங்கிற
ஆரோக்கியமாக இருக்கிறது வந்து எல்லாருமே ஒரு காலத்தில் நினச்சி பார்க்கலாம். இப்போ காலையில் நல்லா எழுதும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஸோ வேலைக்கு பசிக்கணும், சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு வந்து வயிறு உபசமாக நெஞ்செரிச்சல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஆசிட் வந்து காலகாலமாக நம்மக்கிட்ட இருக்குது, இரைப்பையில் அது முக்கியமான வேலை செஞ்சிட்ருக்குன்னு சொன்னேன். இப்போ அதை போய் நம்ம எதிரியாக பார்க்கக்கூடாது, அது நம்ம நண்பன். ஆனால் நம்ம செய்கிற தப்பான காரியங்களால் அது வந்து உபாதையாக மாறுது. எப்படி மாறுதுனாக்கா, ஒன்று மேலே ஏறி எதுக்களிக்கிறது நெஞ்செரிச்சலுமாக மாறுது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம வந்து வயிறுனுடைய அசிடிட்டியை வந்து நம்ம பழிக்கிறத விட அந்த ஆசிட் தப்பாக மேலே வராமல் இருக்க என்ன செய்யலாம்? இரைப்பை வந்து கண்ணை மூடின்னு இருட்டில் வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் அரைச்சிட்டு இருக்கு. அப்போ வந்து 8 மணிக்கு நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, 11 12 மணி வரைக்கும் அது அரைக்கலாம்னா அது ஒரு ஷெட்யூல் போட்டு வேலை செஞ்சுது. அப்போ போய் நம்ம வெளியே போயிட்டு ஒரு குல்ஃபி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், ஒரு அது சாப்பிட்லாம் அது சாப்பிட்லான்னு ஒரு 12 மணிக்கு அது தலையில் நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து எல்லாத்தையும் அரைச்சி மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி வெளியே தள்ளிட்டு ஓய்வு எடுக்க போகலான்னு நினைக்கிற நேரத்தில் வா இதை வந்துனாக்கா அது ரொம்ப திட்டும் நம்மளை. நான் எந்த ஸ்டேஜில் இருக்கிறேன், ஒரு ஒர்க்கு முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கிறேன். இப்போ பாத்திரம்லாம் கழுவி எடுத்துகிட்டு போகிற ஒரு வேலைக்காரங்கிட்ட கடைசியாக போய் ஒரு 4 புது பாத்திரத்தை போட்டிங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ சலிப்பாக இருக்கும்.
மறுபடியும் கொண்டே
அதுதான் நம்ம இரைப்பை நம்மளை வையும் திட்டும். எஸ்பெஷலி சமைச்ச உணவை அது வந்து ஒரு 2 மணி நேரம் எடுத்து 3 மணி நேரம் எடுத்து அது வேலையை அழகாக முடிக்கும் போது சமைக்காத ஒரு ஃப்ரூட் சேலட்டு இல்லைன்னா ஒரு இது அந்த மாதிரி வந்து ஒரு இடம் காலி ஆகிறதுக்கு முன்னாடியே அடுத்த வேலையை கொடுத்து வந்து அவசரப்படுத்தினா கண்டிப்பாக. இப்போது நம்ம வந்து நேரத்துக்கு சாப்பிட்றோம், ஃபஸ்ட்டு சாப்பிட்றதில்ல. இப்போ காலைல 10 மணிக்கு தான் லேட்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், மீட்டிங்கில் இருந்துருப்பீங்க. 1 மணிக்கு உங்களுக்கு லஞ்ச் பிரேக்னால வயிறு அப்போ காலைல சாப்பிட்ட பொங்கல் இருக்கும் இன்னும். நீங்கள் வந்து மதியானம் லஞ்சை பாதியும் பாதியமாக தள்ளுவீங்க.
அது பண்ணக்கூடாதுல்ல.
அப்போ அது முக்கா அரைஞ்சிருக்கும், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள் உள்ளே வந்து என்ன ஒரு கலாட்டம் நடக்குதுன்னு. இப்போ எத்தனை பேர் வந்து மனசார சொல்லுங்கள், நைட் சாப்பிட உட்காரலான்னு இருப்போம். அப்போ சாயங்காலம் சாப்பிட்ட பஜ்ஜியோ இல்லை மதியானம் சாப்பிட்டதோ வந்து ஏப்பத்தில் லேசாக வரும். அப்படின்னா என்ன, அந்த வயிற்றுல இன்னும் அது இருக்குன்னு அர்த்தம். ஆனால் 8 மணிக்கு கிச்சன் சமையல் கட்ட ஏற கட்டணும், எல்லாரும் வந்து செட்டில் ஆகுன்றதுக்காக 8 மணிக்கு ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட்றோம். அது இயற்கைக்கு மாறான. இது வந்து நேரத்துக்கு சாப்பிட்றதும் நம்ம வந்து டைம் ஃப்ரேம்குள்ளே வந்து சாப்பிட்றதும் வந்து இயற்கையில் கிடையாது. இயற்கையில் பசியாக தான் சாப்பிடணும்.
அப்புறம் நல்லா பசிக்கும் போது சாப்பிடணும், அவ்வளோதான்.
நல்லா பசிக்கும் போது அது வந்து உங்களுக்கு வந்து 12 மணி நேரத்துக்கு ஒரு பசிக்கலாம், 8 மணி நேரத்துக்கு ஒரு பசிக்கலாம், 6 மணி நேரத்துக்கு ஒரு குழந்தைங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா விளையாடுவாங்க, காலைல நல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க, 11 மணிக்கெல்லாம் அவங்களால சாப்பிட முடியும்.
நான் தான் எல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்.
அப்போ வயசுக்கு தகுந்த உணவு இருக்குது, உணவுக்கு தகுந்த பசி இருக்குது. இட்லி சாப்பிட்டா சீக்கிரம் செரிச்சிடும், இடியாப்பம் சாப்பிட்டா சீக்கிரம். பிரியாணி அது மாதிரி ஆகாது. பெருஞ்சோறுன்னே பேர் தமிழில். போருக்கு போகும்போது பெருஞ்சோறுன்னு பிரியாணி தமிழில் இருந்திருக்கு.
அந்த கறியும் சோறும் போட்டு நீங்கள் நெய்யை போட்டு இல்லை எண்ணெயை போட்டு பசஞ்சு கொடுத்தீங்கன்னா 6 மணி நேரம் கூட வயிற்றுல அது அப்படியே இருக்கும்.
ஆமா.
சண்டைக்கு போகிறவங்களுக்கு கொடுத்த உணவு அது. போயிட்டு அது கிடைக்குமோ அடுத்த வேலை நாள் ஃபுல்லாக சண்டை போட்டுவான்னு சொன்ன சாப்பாடு. அதை இன்றைக்கி நம்ம வந்து சும்மா கணினிலேயோ சேர்லேயோ உட்காந்து ஏசியில் வேலை செஞ்சுட்டு போய் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து மலாய் டீ, வாழைப்பழம், இன்னொன்று அதான் சமைக்கப்பட்ட உணவு கூட வந்து நம்ம பச்சை காய்கறி அதெல்லாம் சேர்க்கக்கூடாது.
ஒரு ஃபுல் பிரியாணி சாப்பிட்டு அது சார் சேர்க்கக்கூடாது.
ஏன்னா நீங்கள் வயிறை இமேஜின் பண்ணி பாருங்க, சமைக்கப்பட்ட உணவுக்கு ஒரு பக்குவம் தேவைப்படுது. அப்போ போய் 4 வெள்ளரி பிஞ்சு ஒரு 5 ஆப்பிள் துண்டை கொடுத்தீங்கன்னா அதை அரைக்கிறதுக்கு வேற பக்குவம் வேணும் இல்லையா? அப்போ யோசிச்சுப்பா உள்ள அது எவ்வளோ கஷ்டப்படுங்க வாயில.
இல்லை, நான் அப்ப உங்கள்கிட்ட எப்படி கேட்குறேன் சார், என்ன தப்பெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
இப்போ வந்து நீங்கள் வந்து பழங்கள் சாப்பிட்ணும், காய்கறிகள் சாப்பிட்ணும், அது தனியாக வந்து ஸ்டமக்குக்கு அதை ஒரு தனி டாஸ்க்காகவே கொடுங்க.
ம்.
கனி அமுது, அமுதுன்னா உணவு, சோறுன்னு சொல்லலாம். கனியை மட்டுமே வந்து சாப்பிடுங்க, அதை வந்து ஸ்டமக் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணும். சமைச்ச உணவு தனியாக சாப்பிடுங்க. நான்வெஜ்னால் அதை கம்மியாக சாப்பிட்டு டைம் கொடுங்க.
ம்.
இப்போ நான் சின்ன வயசில் மதியானம் ஹெவியாக சாப்பிட்டா நைட் சாப்பிட மாட்டேன்.
ம்.
அப்போ அலாம் ஒரு கிளாக் இருக்குது, இது இன்றைக்கி வேண்டான்னு சொல்லுது. ஆனால் இப்போ காலகட்டத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நைட் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னாக்கா நம்ம அதீத உடல் எடை, நெஞ்செரிச்சல், உப்புசம், இது வந்து தன் நெஞ்செறிவது பொய்யற்கன்ற மாதிரி தன் வயிறு சொல்வது பொய்யற்க. அதுக்கு தெரியும் வேணான்னு கேட்கணும்.
ஆனால் நம்ம கேட்கணும். ஓ.
இங்கே வந்து அந்த கட்டு பிரெயின் வந்து மாறிடுது, இல்லை இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம்.
ஓ.
இதுக்கும் அந்த பாக்டீரியா தான் காரணம். உள்ள நம்ம குண்டாக குண்டாக உடல் உழைப்பு குறைய குறைய தப்பான பாக்டீரியா ஜாஸ்தி ஆகிடும். எப்படி எக்ஸசைஸ் பண்ணி ஒழுங்காக தூங்கினா உங்களுக்கு நல்ல பாக்டீரியா வருது, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சா நல்ல பாக்டீரியா வருது, மூச்சு பயிற்சி பண்ணால். அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து அதீதமாக உழைச்சி அதீதமாக வந்து அலைஞ்சி ஓடிட்டு தூக்கத்தை கெடுத்துட்டீங்கன்னா அந்த கெட்ட பாக்டீரியா உங்களை கெட்டது தான் செய்ய சொல்லும். சீக்கிரமாக எனக்கு ஒரு ஸ்வீட்டு வாங்கி உள்ள தரல.
ஓ, அதுவுமே உங்களோட ஆசை கிடையாது. அது கேட்குதா உள்ள இருந்து? ஃபேக்ட்ரியை வந்து உங்களை இது பண்ண முடியாது.
அந்த பாக்டீரியாவுக்கு கெமிக்கல் சிக்னல் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன வேணும்னு அது எப்படி உங்களை வச்சு தான்.
ஆமாம்,
இப்போ சிந்து பாத்து கிழவன் வந்து அவன் நினைச்ச இடத்துக்கு போக முடியாது, ஆனால் அவன் சிந்து பாத்தை வச்சு போனான் இல்லையா? அது மாதிரி நமக்குள்ள நம்மள அந்த 10,000 கோடி பேர் உள்ளே இருக்காங்களே, அவங்களுக்கு வேண்டியதை நம்மளை வச்சு தான் சாதிப்பாங்க. அப்போ நீங்கள் இழைக்கும் போது இப்போ இது வந்து ஒரு விஷய சைக்கிள், குண்டாக குண்டாக உங்களுடைய கெட்ட பழக்கங்கள் வந்துட்டு இருக்கும்.
அதிகமாயிட்டே இருக்கும்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், சொந்த வீட்டிலே பாஸு, நான் ஸ்வீட்டை திருன்னு போய் பெட்ரூமில் வச்சு சாப்பிட்றேன்.
ஓ, திருடுற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏன்னா யாருமே அதை அப்ரூவ் பண்ண போறதில்ல, அவருக்கே அதை அப்ரூவ் பண்ண போறதில்ல. அப்போ யாரு கூட அவர் யாருடைய உறவை அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணுறாரு?
10 கோடி பேர்.
பாக்டீரியா, ஹார்மோன்ஸும். ஆமாம்.
ஆ,
அப்போது தப்பு செய்ய செய்ய தப்பு அதிகமாகிட்டே போகும். இப்போ அவரே வந்து டயட்டிங் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் கிரேவிங் போயிடும். அந்த தப்பு
நல்ல பாக்டீரியா வந்துருச்சு அப்போனா.
அப்போனா இது நம்மளோட முடிவே கிடையாது. அது நம்ம வந்து இன்னொருத்தர் கட்டுப்பாடு.
இல்லை இல்லை, பாக்டீரியா வளர விட்டது நம்ம தானே. இந்த இடுப்பு பெருசாக ஆக அந்த கெட்ட பழக்கம் வந்து அதிகமாயிட்டே இருக்கும்.
மிட்ரிஃப் அதிகமாக அதிகமாக நீங்கள் வந்து கவலைப்படணும்.
ஆமாம், குறுக்கு சிறுத்தை விளையாடுற மாதிரி இடுப்பு சிறுத்தை இருந்தால் தான் வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பிரியாணி சாப்பிடணும், குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும், குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து ஒரு ஃப்ரைட் KFC போகணும் அப்படின்னு தோணுது.
ம்.
அது யார் பண்ணுறது? ஏன் எனக்கு வந்து அந்த அடிக்ஷன் வந்துடுதா? எனக்கு வந்து ஏன் வந்து ஒரு 10 நாளைக்குள்ள பிரியாணி சாப்பிடலன்னா ஏன் வந்து ஒரு அந்த சின்னதாக ஒரு
நம்ம ஏறத்தாழ இதை வந்து ஆல்கஹாலுக்கு ஒப்பிடலாம். ஏன்னா உடம்புல வந்து லிவர் ரெண்டு விஷயத்துக்கு தான் பயப்படுது. ஒன்று, ஆல்கஹால் நேரடியாக குடிச்சிங்கன்னா அது கொழுப்பாக மாறிடுது. அந்த ஆல்கஹாலுக்கு நம்மளை பழக்கத்துக்கு அடிமையாக்குற தன்மை இருக்குது. இன்னொன்று வந்து இந்த சுகர் ஃபிக்ஸ், இந்த கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச். அதுவும் நீங்கள் சொன்ன எல்லா சாப்பாடும் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உள்ளே போய் லிவரில் வந்து கொழுப்பாக தான் மாறுது. ஸோ ஸ்டார்ச்சும் ஆல்கஹாலும் ஒன்று லிவரை பொறுத்த வரைக்கும். நீங்கள் குடிக்கிறீங்களா குடிக்காதீங்களான்றது முக்கியம் இல்லை. குடிக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹார்ம் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி high carbohydrate and unhealthy food சாப்பிட்றவங்களுக்கு equal if not more harm இருக்குது. அதான் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரம். நான் குடிக்கிறதே இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லிவர் ப்ராப்ளத்தோடு நிறைய பேர் இருக்காங்க. ஏன் ஏன் எனக்கு வந்தது, ஏன் எனக்கு வந்ததுன்னு இதுதான்.
நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னொரு கொஸ்டின் வருதுன்னா, தமிழர்களோட உணவுல பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் தானே இருக்கு, ஒரு கார்போஹைட்ரேட் தானே இருக்குது. இட்லி, தோசை, அரிசி, நம்மளோட பெரும்பான்மையாக அந்த கார்போஹைட்ரேட் சாப்பிட்டுட்டே இருக்கோம். அதை எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? இல்லை அது வந்து அது
அது ஒரு காலத்தில் நம்ம வந்து புரோட்டீன் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது.
ம்
இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய மாடு எதுக்கு சாப்பிடணும்? ஆனால் அதுதான் அஃபோர்டபுள் சீப் புரோட்டீன். இப்போ கூட சில மாநிலங்களில் வந்து எருமை மாடு கூட சாப்பிட்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அப்போ நம்ம வந்து அதை குறையாக பார்க்கக்கூடாது. அதை வந்து ஒரு மதத்தை கூடயோ எது கூடயும் நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா we are all still animals, we are born to survive. நமக்கு வந்து கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட்டு மூணு வேணும். நம்ம வளர்ந்த காலத்தில், நம்ம சமுதாயம் வளர்ந்த காலத்தில் புரோட்டீன் வந்து கஷ்டமாக இருந்தது. இப்போ கூலியாக வந்து எனக்கு வந்து ஒரு 10 மூட்டை நெல் மட்டும் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, நான் கஞ்சி தான் காய்ச்சி கொடுக்க முடியும் இல்லையா?
ஆமாம். ம்
நான் ஒன்று கோழி வளர்க்கணும், முட்டை. இப்போ கோழியினுடைய சைஸ் கம்மியாக இருக்குது, 10 பிள்ளைங்களை வச்சு நான் என்ன பண்ணுறது?
அதனால் பெரிய
அதே மாதிரி நம்ம ஸ்டார்ச் அந்த காலத்தில் சாப்பிட்டா கூட ஒரு கூரை ஏறி வந்து ஒரு 10 மணி நேரம் வந்து கழியை வாங்கி உழைச்சி வேர்த்து, வெறும் கோவணம் தான் கட்டிகிட்டு இருப்பாங்க. வேர்த்து விறுவிறதுக்குள்ளே அந்த இவ்வளோ சாதம் சாப்பிடுவாங்க, எல்லாமே செரிச்சு போயிருக்கும்.
அவங்களுக்கு சுகர் வந்ததா இல்லையான்னு நமக்கு தெரியாது, ஏன்னா அப்போ டயபெட்டிஸ் கண்டுபிடிக்கிற வசதி இல்லை. அப்புறம் அவங்க தொப்பையோடு வாழ்ந்தாங்களான்றதுக்கு வேறமே கிடையாது. ஏன்னா அவங்க நிற்கவே நேரம் கிடையாது, எல்லா இடத்துலையும் சைக்கிளில் கூட போக முடியாது, நடந்து தான் போனாங்க. 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தினசரி நடந்தால் தான் வாழ்க்கையே ஓடும்.
ஆமாம்
அந்த காலகட்டத்தை தாண்டி நம்ம வந்த பிறகு புரோட்டீன் வந்து அஃபோர்டபுளான பிறகு, எஸ்பெஷலி நம்ம வந்து என்னைக்கு வந்து கோழியை வந்து பண்ணையை வச்சு வளர்த்தோமோ அப்போ வந்து யோசிச்சு பாருங்கள், நாட்டுக்கோழி ஒரு கிராமத்தில் வளர்த்தாங்கன்னா மாப்பிள்ளை கிப்பிள்ளை வந்தால் தான் அடிப்பாங்க. அப்போ புரோட்டீன் கஷ்டம், பால் கஷ்டம். சொந்தக்காரங்க யாராவது வந்தாங்கன்னா பால் முந்தினாலே பால்காருக்கு சொல்லி வைக்கணும்.
ஆமாம்
அப்போ வந்து வெண்மை புரட்சியும் இந்த முட்டை புரட்சியும் வந்த பிறகு தான் புரோட்டீன் நம்ம நடமாட ஆரம்பிச்சது. கூடவே வந்து பட்டர், ஆயில் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கமர்ஷியலாக அவங்க வந்து இப்போ செக்கில் ஆடி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆயில் வந்து சமுதாயத்தை எவ்வளோ கொடுக்க முடியும்?
ஆமாம், கொடுக்க முடியும்.
மெஷினில் வச்சு ரீஃபைன் ஆகி லாங் லைஃப் ஆக்கி என்னென்னமோ தாண்டி வந்துட்டோம் நம்ம.
ம்.
அப்போ வந்து இப்போ வந்து ஆயில் ஃபேட்டும் நமக்கு கிடைக்குது, புரோட்டீன் நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம ஸ்டார்ச்சை குறைச்சோம்.
குறைச்சாவும்
ஆமாம், அப்போ நம்ம வேற வழி இல்லை. அப்போ எங்கள் தாத்தா சோறு சாப்பிட்டா நல்லா இருந்தாருன்னு இன்னும் வியாக்கியானம் பேசுனுங்கிறதுல தப்பு. அப்போ தாத்தாங்கெல்லாம் ஒருத்தவங்க தான் 80 வயசு வரைக்கும் இருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க தான் 60 வயசு தாண்டுவாங்க. இப்போ எல்லா தாத்தாவும் 80 வயசு 90 வயசுலாம் இருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் நம்ம வாழ ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து உணவுல வந்து சரிவிகிதத்தை ஓரளவுக்கு சயின்டிஃபிக்காக நம்ம கண்டுபிடிச்ச பிறகு மறுபடியும் நான் வந்து அதே தப்பு தான் பண்ணுவேன்னு சொல்கிறது தப்பு. சாதத்துக்கு உருளைக்கிழங்கு தொட்டுக்கிறது, உருளைக்கிழங்கு ஸ்டார்ச்.
சாதம்,
ஆமாம், எலுமிச்சை சாதம், லெமன் ரைஸ். நீங்கள் எந்த பிக்னிக் ஸ்பாட் வேணாலும் போங்க.
எலுமிச்சை சாதம் உருளைக்கிழங்கு தான் இருக்கும். குழந்தைகளுக்கு அதான் கொடுக்குறாங்க நிறைய பேர்.
இப்போ வெள்ளைக்காரங்க பாருங்க, பொட்டேட்டோ வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஃபிஷ் வச்சுக்குவாங்க, பக்கத்தில் மீட் வச்சுக்குவாங்க.
ம்.
பொட்டேட்டோங்கிறது ஸ்டார்ச்சு, பொட்டேட்டோங்கிறது சாதம்.
ஓகே.
அப்போ உருளைக்கிழங்குன்றது காய்கறி கிடையாது, அது அரிசி ஈக்குவலன்ட்.
அதான்
அதை புரிஞ்சுக்கணும். ஸ்டார்ச் ஏன் நம்ம எதிரின்னா, 30% மேலே நம்ம ஸ்டார்ச் சாப்பிட்டோம்னாக்கா அது செரிமானம் ஆகிறதுக்காக நம்ம ஓடணும். ஒரு இட்லி சாப்பிட்டீங்கன்னா 2 கிரவுண்டு ஓடணும். நமக்கு தேவை 2 இட்லின்னு வச்சுக்கோங்க. 3வது இட்லி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா, ஒரு படத்தில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, கம்யூனிஸ்டுக்காக இட்லியே சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து உடல் எனர்ஜிக்கு தான் நம்ம இட்லியே சொல்லணும். நீங்கள் தேவைக்கு மேலே சாப்பிட்ற ஒவ்வொரு இட்லிக்கும் 2 கிரவுண்டு ஓடணும், அப்போ தான் செரிக்கும். செரிக்கலைன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்டார்ச் வந்து கொழுப்பாக மாறி உள்ள சேரும். ஏன் கொழுப்பாக மாறுதுனாக்கா, கொழுப்புக்கு வந்து நிறைய எனர்ஜி கொடுக்குற சக்தி இருக்குது. சேர்த்து வைக்கிறதுனா எனர்ஜி ஜாஸ்தியாக தான். நீங்கள் ரூபாயில் சேர்த்து வைப்பீங்களா, டாலர் பதுக்கி வைப்பீங்களா?
காலை.
டாலர் தான் பதுக்கி வைப்பீங்க. அப்போ உடம்பு வந்து ஏன் எனர்ஜி செதுக்கி வைக்குதுன்னா, நம்ம எவால்வ் ஆன காலகட்டத்தில் 40 வயசில் 50 வயசில் நமக்கு கால் அடிபட்டாலோ நமக்கு வந்து ஒரு பஞ்சம் வந்தாலும் நமக்கு எனர்ஜி கிடைக்காது. அப்போ வந்து ஒரு பெண்மணி வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஃபெமைன் வந்து போச்சு, வயிற்றுல இருக்கிற குழந்தைய காப்பாற்றணும், வெளியே வந்தால் பால் கொடுக்கணும். அப்போ அவங்க வந்து கொழுப்பு நிறையா சேர்த்துக்கிற. இப்போ ஆப்பிரிக்கன் விமனுடைய பாடி ஹேபிட்டஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்பக்கமும் தொடையிலையும் வந்து அவ்வளோ கொழுப்பு இருக்கும். அந்த கொழுப்பு வந்து இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம். ஏன்னா அவங்களுக்கு தான் கர்ப்பமாகிற ஒரு பாக்கியம் இருக்குது இயற்கை.
ஓ, பஞ்சம். ஆமா.
அப்போ குழந்தைக்காக தான் அவங்களுக்கு அதிக கொழுப்பு கொடுத்துருக்கு. நமக்கு ஏன் வந்து 40 வயசில் கொழுப்பு சேர்க்குற சக்தி இயற்கை கொடுத்துருக்குன்னா, வேட்டையாடின காலத்தில் 40 வயசில் நம்ம செத்து போகிறது தான் வாய்ப்பு அதிகம். ஒன்று வந்து மலேரியா அந்த மாதிரி வந்திருக்கும், இல்லை விழுந்திருப்போம், இல்லை சிங்கம் அடிச்சிருக்கும், இல்லை நம்ம பொழைச்சி கிடந்தால் நமக்கு கால் கை ஊனமாகி குகையில் பின்னாடி தான் இருப்போம். குகையில் வந்து ஒரு ஆடு கிடைச்சிது, அதை சாப்பிட்டுனுக்குறாங்க. முதல்ல கர்ப்பஸ்திரி சாப்பிடுவாங்க, கை குழந்தைங்க சாப்பிடும், நாளைக்கு வேட்டையாட போகிறவன் சாப்பிடுவான், நொண்டிக்கு கொடுப்பான்.
கடைசியா.
அப்போ வந்து உணவுனோட பெக்கிங் ஆர்டர் நம்ம கடைசியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இருக்கிறத காப்பாற்றிக்கின்ற த்ரிஃப்டி ஜீன்ஸ், சிக்கன ஜீன்ஸ்ன்றது நம்ம உடம்புல 30 வயசில் வந்து சுவிட்ச் ஆன் ஆகிடுது.
ஓ!
அப்போ நான் வந்து சின்ன வயசில் வந்து 10 இட்லி சாப்பிட்டேன், பயங்கரமாக இருந்தேன்னாக்கா
ஆமா. இது இது சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. 30 வயசுல சாப்பிட்டவங்க இப்ப சாப்பிட்டா ஏன் உடம்பு ஏறுது? அதே தானே சாப்பிடுறேன்.
30 வயசுலேருந்து நம்மளுடைய எனர்ஜி பேலன்ஸ் வந்து சேவிங் மோடுக்கு போயிடுது. அதனால் கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாள் இன்று, காலங்கள் போனாலும் தின்னாதே என்பார்கள்.
அப்போ வந்து நீ குறைவு.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆமா.
ஆமாம், கண்ணதாசன்.
ஓ! இப்போ வந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, 30 வயசுக்கு மேல வந்து உணவ ரொம்ப கம்மியா எடுத்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பழைய உடலுக்கு வந்து அது இன்னும் வேட்டை சமூகமாவே தன்னை ஞாபகம் வச்சுட்டு இருக்கு அப்படி தானே சொல்லலாம்.
ஆமாம், நம்ம 10,000 வருஷம் விவசாயத்துக்கு மாறிட்டா கூட அதுக்கு முன்னாடி மில்லியன் வருஷம் நம்ம அப்படி தானே இருந்தோம்.
ஆ.